அப்ப கடகராசிக்காரர்களுக்கு வந்து சந்திரனை அம்சமாக பெற்றவர்கள் இல்லையா? அப்ப அவர்களுக்கு வந்து ராசிக்கு பாக்கிய கிரகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யோகாதிபதி திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு ராசி மேல வந்து உட்கார்றதே ரொம்ப சிறப்பு தான். திரும்புற பக்கமெல்லாம் பிரச்சனை, கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கலத்தரஸ்தானத்துல பிரச்சனை, படிப்புல பிரச்சனை, நோயில பிரச்சனை, எதிரி தொல்லை அதிகம், குடும்பத்தோட சேர்ந்து நாங்க பயணம் பண்றேன்னு சொல்றது, அந்த மலையோட எட்ஜில் இருந்து தான் நான் செல்ஃபி எடுப்பேன்னு சொல்றது, அருவிக்கு பக்கத்துல இருந்து தான் என் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போடுவேன்னு சொல்றது. ஏன்னா நீர் ராசியில் குரு வந்து உச்சம் பெற்று உங்க பிரச்சனையை உங்களுடைய சுமையை ஒருத்தருக்கு நீங்க கொடுக்கும்போது அது வந்து நீங்க 10 மடங்கு அவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தவங்களா இருந்தாலும், நீங்க பணம் கொடுக்கக்கூடிய ஆளா இருந்தாலும், அவங்க கேட்கறத விட ஒரு மடங்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆளா இருந்தாலும், உங்களை அவங்க ஏமாத்தக்கூடிய, அவங்களால் நீங்கள் பண இழப்புக்கு ஆட்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த வக்ரத்தினால நீங்க வரலாம். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் கூட.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நடைபெறவிருக்கிற குரு பகவான் பெயர்ச்சி மிதுனத்திலிருந்து கடகத்துல இடம்பெயர இருக்கிறார். இந்த பயிற்சி கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது? நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தருமா? எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan இவருடைய கணிப்புல கடகராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு சார்?
கடகராசிக்காரர்கள் வந்து, அதாவது இப்பதானே குரு பயிற்சி சொன்னோம்.
ஆமா,
மே மாதத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு பயிற்சியானார்.
வருஷத்துல ரெண்டாவது முறை.
ராசிக்கு 11ல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் மறைந்தார். புதனுடைய வீட்டுல மிதுனத்துல குரு பகவான் இருந்துகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம். அப்போ குரு பயிற்சியை ஒரு வருஷம் கழிச்சு தானே சொல்லணும். ஏன் இப்போ வந்து குரு பயிற்சி திடீர்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதாவது இதுக்கு பேர் வந்து அதிசாரம் அப்படின்னு பேர். அதாவது ஒரு வருடம் இருக்க வேண்டிய கிரகம் இந்த வருடம் கடகத்திற்கு வந்து அங்கே வக்ரகதியில சில நாட்கள் இருந்து மீண்டும் மிதுனத்திற்கு போய் வக்ரத்திலேயே சில மாதங்கள் இருக்கிறார். அதனால இதை வந்து அதிசார வக்ர பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு வந்து சந்திரனை அம்சமாக பெற்றவர்கள் இல்லையா? அப்ப அவர்களுக்கு வந்து ராசிக்கு பாக்கிய கிரகம்னு சொல்லுவாங்க. நீங்க என்னெல்லாம் புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்களோ அந்த பாக்கிய கிரகம் குருவா சொல்றாங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்து ஆதிக்கம் அவருக்கு இருக்கு. உங்களுக்கு கடன்ல, எதிரிகளை, நோய்களை கொடுக்குற கிரகமும் குரு தான். ஆனா பாக்கியஸ்தானமா ஒரு கிரகம் வருது, அந்த கிரகம் யோகாதிபதியா உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா மேக்சிமம் 6ஆம் இடத்தினுடைய காரக பலன்களை கடுமையை குறைத்து தான் குரு கொடுப்பார். உங்களுக்கு ஒரு நோய் வந்தாலும் கூட அதற்கு தீர்வு கொடுப்பார், கடன் வந்தால் கூட தீர்வு கொடுப்பார், எதிரிகள் இருந்தால் கூட எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை கடகராசிக்காரர்கள் அவர்களுடைய அன்பால் குணத்தால் கொடுப்பார். பொதுவாக இவங்கள்ட்ட பொறுத்தவரையும் ஒரு குவாலிட்டி இருக்கும். எதிரின்னு தெரிஞ்சா கூட அதை முகத்துக்கு நேராக காட்டிடாம அதை எந்த அளவுக்கு சாஃப்டா ஹேண்டில் பண்ணி அவங்க மனசும் நொந்துராம இவங்க மனசும் நொந்துராம இவங்க வந்து அந்த இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் கூட அழகா அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடகராசி. அந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து ராசி மேல அப்ப ஜென்மத்துல வந்து குரு பகவான் வந்து உட்கார்றார். அப்ப ஜென்மத்துல குரு உட்கார்றது அவ்வளவு சிறப்பு இல்லையே. அதை தானே சொல்றாங்க, கோதண்ட பாணி வீரன் இந்த நாடு நகரத்தை இழக்கிறது. அதுக்கப்புறம் குரு பகவானுடைய ஆதிக்கம் ஜென்மத்துல இருக்கும்போது மனக்குழப்பங்கள் இந்த மாதிரிலாம் வருமே அப்படின்னு எடுத்துக்கிட்டா, உங்களுக்கு யோகாதிபதி திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு ராசி மேல வந்து உட்கார்றதே ரொம்ப சிறப்பு தான். அப்ப அந்த சிறப்பு எவ்வளவு நாட்கள் இருக்கு நமக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு கடகத்திற்கு அக்டோபர் மாதத்துல 19ஆம் தேதி வந்து உச்சம் பெறார். உச்சம் பெற்ற குரு அப்படியே இருந்து, ஐயா இப்பதான் அஷ்டம சனி போச்சு, அதுக்கப்புறம் என்னமோ சனி வக்கரத்துல வந்து திரும்ப தொந்தரவு கொடுத்துற மாதிரி தெரியுது, இதுக்கிடையில ராசிக்கு 2ல கேது உட்கார்ந்துருந்து எந்த வாக்குறுதியும் எங்களால காப்பாற்ற முடியல, சரி சனி விலகிருச்சுன்னு சந்தோஷப்படையில அந்த பிளேஸ ராகு பிடிச்சுக்கிட்டாரு, 8ஆம் இடத்துல உட்காந்து ராசிக்கு 8ல உட்காந்துக்கிட்டு போட்டு படுத்துறாரியா மனுஷன், அந்த பாடு படுத்துறாரு. திரும்புற பக்கமெல்லாம் பிரச்சனை, கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கலத்தரஸ்தானத்துல பிரச்சனை, படிப்புல பிரச்சனை, நோயில பிரச்சனை, எதிரி தொல்லை அதிகம், நாங்க இறக்கப்படுறோம்னே தெரிஞ்சு ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க எங்களை அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்கள் ஒரு குழப்பத்துல இருக்கிறதுக்கு காரணம் 8ல இருக்கிற ராகு.
இருக்காங்க.
அதைத்தான் அந்த குரு பார்த்துக்கிட்டு இவ்வளவு நாள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் இனிமே ராசிக்கு வந்துட்டா ராகுவை யாரையா பாப்பா அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மன அழுத்தம் வரலாம். அப்ப குரு என்ன சொல்றாரு, ராகுவை நான் பார்ப்பதை விட உங்க ராசி மேல உட்கார்ந்து இருக்கிறதே உங்களுக்கு பலந்தாயா அப்படின்னு குரு சொல்றாரு. ஏன்னா அந்த மனசு தெளிவு ஏற்படும். கடகராசிக்கு ஒரு அப்படியே கவலை குழப்பம், என்னடா அது 2.5 வருஷமா நமக்கு ஒண்ணுமே நடக்கலையே, ஒண்ணுமே கிடைக்கலையே, எல்லாம் மாறிடுச்சு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க, ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அந்த குரு உச்சம் பெறார். பட் எவ்வளவு நாள் அந்த உச்சத்துல அந்த குரு இருக்கிறார் அப்படின்றத நீங்க பாத்துக்கணும்.
பார்க்கணும்.
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் மாசம் 19ஆம் தேதி வந்த குரு நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரம் என்ற நிலையை பெறார். அப்ப குரு கொடுக்கக்கூடிய இயல்பான பலன்கள் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்காம போயிடலாம். இந்த 22 நாள் ரொம்ப ஹாப்பியா காமிச்சிட்டு, இப்ப நான் சொல்லும் போதே சந்தோஷமா சொன்னேன், இப்ப நீங்களே ரிவர்ஸ்ல சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவர் ரிவர்ஸ்ல தானே போறார்.
ஆமா,
அப்ப உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து நவம்பர்ல வக்ரம் என்ற நிலையை பெறும்போது கிட்டத்தட்ட அந்த வக்ரத்திலேயே கடகத்துல சில நாட்கள் இருந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி கடகத்தை விட்டுட்டு நான் போயிட்டு வரேன்னு மிதுனத்துக்கு போயிடுவார்.
சரி. ஓ,
ஆனா சிம்மத்துக்கு போக வேண்டிய குரு திரும்ப ரிவர்ஸ்ல மிதுனத்துல போய் உட்கார்றார்.
உட்கார்றாரு.
உட்கார்ந்த குரு வக்கரத்திலேயே தான் இருக்கிறார். எப்ப வரையும் இருக்கிறாரு? 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை நான் வக்கரத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றார்.
ஓ,
அப்புறம் 2 மாசம் கழிச்சு தான் கடகத்துல வந்து உச்சம் பெறார். அப்ப இந்த நேரங்கள்ல அந்த 22 நாள் கிடைக்கக்கூடிய அந்த யோக பலனை நீங்க அனுபவிச்சுக்கலாம். அதுல எங்கேயாவது லாட்டரி விழுந்தா தான் உண்டு, எங்கேயாவது திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொண்டுட்டு வந்து கொடுத்தா தான் உண்டு, எங்கேயாவது பாக்கியங்களை உங்களுக்கு கொடுத்தா தான் உண்டு.
உண்டு.
இல்லைன்னா இந்த வக்ரம் பெற்ற காலத்தில் யோகாதிபதி வக்ரம் பெறும்போது உங்களுடைய தவறான முடிவுகளால் நீங்க வந்து நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப ஃபோர்ஸ் ஏதோ திடீர்னு 20 நாள் நமக்கு ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு அந்த 20 நாள் உங்களுக்கு சாதகமான வந்த விஷயங்களே உங்களுக்கு பாதகமாக மாறி போயிடும்.
ம் ம் மாறி
அந்த வக்ரத்துல இருக்கும்போது விரய செலவுகள், எதிர்பாராத செலவினங்கள், வீட்டில் வந்து ஒயரிங் பிரச்சனை, எலக்ட்ரிக்கல் பிரச்சனை, போர்வெல் பிரச்சனை, குடும்பத்தில் ஏப்பா இதை தாப்பா 2.5 வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்க, மறுபடியும் குரு வந்து அதைத்தான் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா, யோகாதிபதி வக்ரம் பெறும்போது பிரச்சனைகள் கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது.
குறையாது.
அப்ப இந்த நேரங்கள்ல வந்து நீங்க பண விஷயம், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, நட்பு விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், தூரதேச பயணம், குடும்பத்தோட சேர்ந்து நாங்க பயணம் பண்றேன்னு சொல்றது, அந்த மலையோட எட்ஜில் இருந்து தான் நான் செல்ஃபி எடுப்பேன்னு சொல்றது, அருவிக்கு பக்கத்துல இருந்து தான் என் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போடுவேன்னு சொல்றது. ஏன்னா நீர் ராசியில் குரு வந்து உச்சம் பெற்று மீண்டும் வந்து குரு பகவான் ராசிக்கு 12லே போய் மறைவு பெற்று வக்ரம் என்ற நிலையை பெறும்போது உங்கள் புத்தி மனம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்காது.
ம். இருக்காது. ம்.
இந்த புத்தி மனம் கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறதுனால அந்த கடவுளுடைய பிளெஸிங் வந்து உங்களுக்கு ஏதோ குறைபட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சரியான நேரத்துல சாமி கும்பிட முடியல, சரியான நேரத்துல கோவிலுக்கு போக முடியல, கோவில் வாசல் வரையும் போயிட்டோம், அந்த நேரம் பார்த்து எனக்கு கோவிலுக்குள்ள போக முடியாத உடல் உபாதைகள் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய பெண்கள், ஆண்கள் வந்து நான் எப்பயுமே சபரிமலை போவேங்க, எப்பயுமே வந்து என்னுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற நெருங்கிய உறவுகள் இழந்ததுனால அவங்கள வந்து அவங்களுடைய அந்த தீட்டு முடியும் வர, அந்த ஸ்தான வருஷம் திரும்பும் வரை நான் என் தெய்வத்துட்டே போகலை, அந்த மாதிரி ஒரு தடைகளெல்லாம் எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை குரு கொண்டுட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார்.
கொடுப்பார்.
அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல், மனம், உங்களுடைய பணம் எல்லா விஷயத்துலையும் நீங்க கவனமா இருக்கணும். யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், கூடுமானவரை அமைதி, உணவு கட்டுப்பாடு, ஒருத்தர்கிட்ட பயணம் பண்ணக்கூடிய விஷயங்கள், கொடுக்கிற வாக்குறுதிகள் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது.
ம்.
இது எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க வந்து கையாளணும்.
கவனமா இருக்கணும்.
மற்றபடி குரு பார்ப்பாரே, என்னுடைய ராசிக்கு வந்து கடகராசிக்கு 12ல குரு இருந்தாலும் ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பகவான் தன்னோட 5வது பார்வையால பார்ப்பாரு. அதே மாதிரி குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தை ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பாரு, ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பாரு அப்படின்னு கேட்டா நோயிலிருந்து தீர்வு, வழக்கிலிருந்து பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த 4ஆம் இடத்தை குரு வக்ரகதியிலிருந்து பார்க்கறதுனால வெளிநாட்டுல இருக்கிறீங்க அல்லது வெளியூர்ல இருக்கிறீங்க, வீடு கட்டுற பொறுப்பை ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கிறீங்க, உங்க நண்பர்கிட்ட கொடுக்குறீங்க, இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறீங்க, யார்கிட்ட ஒண்ணு கொடுக்குறீங்க, உங்களை ஏமாத்துவாங்க.
ம். சரி. ம். ம். ஓ.
உங்க பிரச்சனையை உங்களுடைய சுமையை ஒருத்தருக்கு நீங்க கொடுக்கும்போது அது வந்து நீங்க 10 மடங்கு அவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தவங்களா இருந்தாலும், நீங்க பணம் கொடுக்கக்கூடிய ஆளா இருந்தாலும், அவங்க கேட்கறத விட ஒரு மடங்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆளா இருந்தாலும் உங்களை அவங்க ஏமாத்தக்கூடிய, அவங்களால் நீங்கள் பண இழப்புக்கு ஆட்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த வக்ரத்தினால நீங்க வரலாம் அப்படிங்கிறது இதனுடைய கணக்கு.
ம். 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 ஓ.
அப்ப இதுல வந்து நம்ம கவலைப்பட வேண்டாம், என்னடா குரு இப்படி நெகட்டிவா இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இது எவ்வளவு காலம் இருக்க போகுது? ஒரு குறிப்பிட்ட காலம். அக்டோபர் 19ல இருந்து நவம்பர் 11 வரை ரொம்ப சூப்பர். நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 4ல உங்களுக்கு வந்து வக்ரத்திலேயே கடகத்துல இருக்கிறார், அது கூட பரவாயில்ல. இந்த டிசம்பர் மாசம் 4ஆம் தேதிக்கு மேல 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை உங்களுக்கு மௌன விரதம் தேவை, உண்ணாவிரதம் தேவை.
அப்ப ரொம்ப அமைதியா மனம், உணவு இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க கட்டுப்பாட்டோட இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அருமையான ஒரு காலங்களா இந்த குருவை கடந்து போயிடலாம்.
ஏற்கனவே உண்ணாவிரதம், மௌன விரதம் இதெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க கடகராசினியர்கள். இதுக்கு மேல என்ன சார் பரிகாரம் இருக்க போகுது?
நிச்சயமா, அதாவது உண்ணாவிரதம் இருக்கும்போது தான் உண்ணாவிரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னு தோணும்.
ஆமா,
மௌன விரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் ஏதாவது ஒண்ணு பேசணும்னு தோணும்.
பேசணும்னு தோணும்.
அதனால 2.5 வருஷமா சனி வந்து உங்களுக்கு லாக்டவுன் போட்டிருந்தாரு. எல்லாருக்கும் லாக்டவுன் வந்து 2 வருஷம் அப்படின்னு சொன்னா 2020 to 22னா உங்களுக்கு மட்டும் 2020 to 22, 22ல இருந்து 25 வரை. இதை ஏன் சிரிச்சுக்கிட்டே சொல்றேன் அப்படின்னா எல்லா ராசிக்கும் அடுத்தடுத்து இருக்கு.
இருக்கு.
அதனால வந்து நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதனால வந்து பெரிய கஷ்டங்களா இருந்தாலும் உங்களுடைய அழகான அந்த அன்பால, உங்களுடைய உபசரிப்புனால, உங்களுடைய தாய்மை உள்ளத்தால பிறரை சந்தோஷப்படுத்தி மகிழக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் கூட உங்களுக்கு வந்து உங்களுடைய தர்மம் என்பது உங்களை காக்கும்.
காக்கும்.
அதனால தேவையில்லாத பஞ்சாயத்துல பேச வேண்டாம், தேவையில்லாத வீட்டுல சாப்பிட வேண்டாம், தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுக்கு தான் உண்ணாவிரதமும் மௌன விரதமும் முக்கியம் அப்படின்னு சொல்றோம்.
ஓ,
உங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி போட்டுட்டு உங்களை சொல்லி காட்டக்கூடிய ஆட்களும், உங்கள்கிட்டயே பேச்சு வாங்கிக்கிட்டு உங்கள்கிட்டயே எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு அதை வெளியில சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்களும் இந்த குரு பயிற்சினால் வருவார்கள் என்ற காரணத்தினால நீங்க வந்து உங்க மனசை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. அதுவே சால சிறந்த பரிகாரம். தெய்வ வழிபாடுகள் நிறைய இருக்கு கடகராசிக்கு. இந்த வக்ரகுரு பெயர்ச்சியில ஒரு சூட்சம வழிபாடு என்ன அப்படின்னா, Kadagam என்ற நீர் ராசியில குரு உச்சம் பெற்று மிதுனத்துல போய் புதன் பகவானுடைய வீட்டுல அந்த குரு பகவான் வக்கரத்திலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே உணவு தானங்களை செய்து வர்றது ரொம்ப நல்லது.
சரி.
தயிர் சாதத்தை வந்து அதிகமா வந்து இவர்கள் வந்து தானம் தர்மமாக கொடுக்கலாம். வீட்டுல வந்து கடகராசிக்காரர்கள் இந்த வக்ர பெயர்ச்சி முடியும் வரை தயிர் அப்படின்ற ஒரு பொருள் வந்து கண்டிப்பா வீட்டுல இருக்கணும். அது வந்து லக்ஷ்மி ஐஸ்வர்யங்களை உங்களுக்கு கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு குறையில்லாம வச்சுக்கணும். வரக்கூடிய உறவுகளுக்கு நீர் மோர் கொடுத்து வருவது, மோர் கொடுத்து வருவது, இதெல்லாமே வந்து சூட்சமா இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
ஓ,
நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து இந்த வக்ர குரு பெயர்ச்சி காலங்கள்ல அழகான ஒரு அம்பிகை படம், அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்த இஷ்ட தெய்வமான பாலாம்பிகையா இருக்கலாம், மீனாட்சி அம்மனா இருக்கலாம், காமாட்சி அம்மனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
சரி,
ஒரு அம்பாளுடைய படத்தை அந்த வக்ர பெயர்ச்சி காலங்கள்ல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதுலயும் பஜார் பொதுமக்கள் ஆன்லைன்ல போடக்கூடாது, பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல போய் அந்த படத்தை முறையா வாங்கி வந்து அன்றைய நாளே வீட்டில் வைத்து புது விளக்கு வாங்கி வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வக்ர குரு பெயர்ச்சியில் குரு அந்த தெய்வமே அந்த அம்பிகையே வீட்டில் வந்து உட்காருவது போல் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா கிடைக்கட்டும். ஏன்னா கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமா இருந்தாலும் சூட்சும வழிபாடு உங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இது செய்யட்டும், நிச்சயமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்கட்டும் சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.